ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு படத்துக்காக ஒரு ஹீரோ ஹீரோயினை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஏதோ ஒரு காரணத்துக்காக வேற ஒரு ஹீரோ ஹீரோயினை போட்டு எடுத்து முடிச்ச படத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது திருமலை மூவிங்க. இந்த மூவியில் jothikaவுக்கு முன்னாடியே நம்ரதா சிதோக்கர் அப்படிங்கிற ஒரு நடிகையை தான் இந்த மூவியில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஏங்க இந்த ஹீரோயினை மாற்றினாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவங்களோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ பர்ஃபார்மன்ஸாக இருந்திருக்கனால தான் இவங்களுக்கு பதிலாக jothikaவை மாற்றி இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற movie படையப்பா. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ஜோடியாக நக்மாவை தான் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்ச நாள் ஷூட்டிங் போயிருந்திருக்கு. கொஞ்ச நாள்னா ஒரு நாலஞ்சு நாள் அந்த மாதிரி ஷூட்டிங் போயிட்டு இருந்திருக்கு. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா நக்மா யார்கிட்டையும் சொல்லாமல் செட்டை விட்டு கிளம்பி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ரஜினிக்கு ஜோடியாக சௌந்தர்யா ஃபிக்ஸ் பண்ணி படத்தையும் எடுத்து முடிச்சாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து நக்மா ஏன் பாதியிலேயே போனாங்க, என்னாச்சு, எதனால போனாங்க அப்படின்னு ஒன்றும் தெரியல. என்ன ஆச்சுன்னு நக்மாவுக்கும் படையப்பா டீமுக்கும் தான் தெரியும். ஆனால் நக்மா ஏன் போனாங்க அப்படின்னு இது வரைக்கும் அவங்க எந்த சோசியல் மீடியாவிலையும் சொல்லலை. அடுத்ததாக பார்க்க போகிற movie உன்னை நினைத்து. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா suryaவுக்கு பதிலாக விஜய் தான் ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் ஃபிக்ஸ் பண்ணி விஜய்க்கும் லைலாவுக்கும் ஃபோட்டோ ஷூட்லாம் போயிருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா டைரக்டர் வந்து இந்த படம் விஜய்க்கு செட் ஆகாது, ஏன்னா வந்து படம் ஃபுல்லாக கொஞ்சம் சோகமாக போகிற மாதிரி இருக்கும், அது விஜய்க்கு செட் ஆகாதுன்னு எனக்கு தோணுது, விஜய்க்கு பதிலாக வந்து suryaவை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம், suryaவுக்கு வந்து இந்த கதை கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இந்த படத்துலேருந்து விளக்கிட்டு suryaவை ஃபிக்ஸ் பண்ணி படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற படம் தேவர் மகன். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா kamalுக்கு ஜோடியா revathiக்கு முன்னாடியே meena வை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. meena வை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஷூட்டிங் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. அப்புறம் kamal சொல்லியிருக்காங்க இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்டோரி எல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு ஊட்டியில் போய் ஒரு மாதம் ஸ்டே பண்ணி ஸ்டோரி டிஸ்கஷன்லாம் பண்ணியிருக்காங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் meena வை நடிக்க கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு meena சொல்லியிருக்காங்க, நான் வேற ஒரு படத்தில் கமிட் ஆயிட்டேன், எனக்கு டேட்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து revathi இந்த படத்தில் ஃபிக்ஸ் பண்ணி படத்தை எடுத்தாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் படிக்காதவன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விவேக் அசால்ட் ஆறுமுகம்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டருக்கு ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் ஆனவங்க வந்து வடிவேல் தான். அப்புறம் ஏங்க வடிவேல் அந்த படத்தில் நடிக்கல அப்படின்னா டைரக்டர் வந்து அசால்ட் ஆறுமுகத்தோட டயலாக்ஸ் எல்லாம் வந்து வடிவேல் கிட்ட கொடுத்துருக்காங்க. வடிவேல் அந்த டயலாக்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு அவர் ஓனா வந்து சில டயலாக்ஸ் எல்லாம் ஆட் பண்ண சொல்லியிருக்காரு. அந்த டயலாக்ஸ் எல்லாம் டைரக்டருக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால ரெண்டு பேத்துக்கு சின்ன சண்டை ஏற்பட்டு டைரக்டர் வந்து வடிவேல் இந்த படத்துக்கு வேண்டாம், நம்ம விவேகை ஃபிக்ஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம அடுத்ததாக பார்க்க போறது ஆடுகளம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷுக்கு ஜோடியா ஃபர்ஸ்ட் த்ரிஷாவை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபிக்ஸ் பண்ணி ஃபோட்டோ ஷூட்லாம் போயிருந்திருக்கு. ஆடுகளம் movie எடுத்துட்டு இருக்க டைம்லயே த்ரிஷா வந்து வினைத்தாண்டி வருவாயா மூவில வந்து சிம்பு கூட நடிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு படத்துலையும் ஒரே டைம்ல நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு த்ரிஷா வந்து ஆடுகளம் மூவில இருந்து லீவ் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஆடுகளம் மூவில த்ரிஷாவுக்கு பதிலாக டாப்ஸியை போட்டு இந்த படத்தை எடுத்தாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் நேருக்கு நேர். இந்த மூவில பார்த்தீங்கன்னா ஹீரோவா ஃபர்ஸ்ட் விஜயும் ajithும் தான் ஃபிக்ஸ் ஆனாங்க. ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நாள் ஷூட்டிங் எல்லாம் போயிருக்கு. அப்புறம் ajithனால வந்து ஷூட்டிங் எல்லாம் கண்டினியூ பண்ண முடியல. ஏன்னா ajithுக்கு வந்து அப்போ டேட்ஸ் ப்ராப்ளம் இருந்திருக்கு. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ajith வந்து நிறைய படத்தில் கமிட் ஆயிட்டாரு. அதனால தான் இந்த படத்தை கண்டினியூ பண்ண முடியல அப்படிங்கறனால லீவ் ஆயிட்டாரு. ajith போனதுக்கு அப்புறம் தான் surya வச்சு இந்த படத்தை எடுத்து முடிச்சாங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான டமால்னு தட்டிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.